சாத்தான் ஒரு மனிதனிடத்தில் போராடுவது கூட அவனுடைய விசுவாசத்தை கர்த்தரிடத்திலிருந்து பிரிச்சிடணுங்கிறதுக்கு தான், வேற ஒன்றுக்கும் அல்ல. அவன் வருவது நம்முடைய விசுவாசத்தை சேதப்படுத்துவதற்கும் விசுவாசத்தை இழக்க பண்ணுவதற்கும். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் அல்லாமல் வேறு ஒன்றுக்கும் உங்களிடத்தில் வரமாட்டான்னு சொல்லி சாத்தானை பற்றி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அவனுக்கு என்ன தேவைப்படுகிறது? நீங்க வீட்டில் வச்சிருக்கிற நகை சாத்தானுக்கு தேவையா? இல்லை. நீங்க வச்சிருக்கிற காசு பணம் அவனுக்கு தேவையா? இல்லை. வெளியே நிறுத்தி வச்சிருக்கிறீங்களே பைக்கு, டூ வீலரு, அது தேவையா? இல்லை. வேற என்ன தேவை? என்ன தேவை என்றால், நீங்கள் கர்த்தரிடத்துல விசுவாசமா இருக்கக்கூடாது. உங்களை எப்படியாவது திருடி கொண்டு போகணும். உங்கள் விசுவாசத்தை திருடி விட வேண்டும். ஏனென்றால் விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம் என்று வேதம் சொல்லுதே.